Thanjai மாவட்டம் ஒரத்தநாடு அருகே முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான vaithilingam த்தை AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma நேரில் சந்தித்து நலம் விசாரித்தார். ஒரத்தநாடு அருகே தெலுங்கன்குடிக்காட்டில் உள்ள முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான vaithilingam த்தின் இல்லத்திற்கு சென்ற AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnammaவுக்கு ஏராளமான கழக தொண்டர்கள் வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து முன்னாள் அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான vaithilingam த்தின் இல்லத்திற்கு நேரில் சென்ற AIADMK பொதுச் செயலாளர் puratchithaai chinnamma அவரின் உடல்நலன் குறித்து கேட்டறிந்தார். பின்னர் vaithilingam த்தின் குடும்பத்தினரிடமும் puratchithaai chinnamma நலம் விசாரித்தார்.
ஒரு ஆள் தூக்கி மேலே விட்டா கீழே இறங்க முடியும்.
நான் ஊக்குவிப்பு மட்டும் பெற்றிருக்கேன். ஊக்குவிப்பு பிசியோதெரபி மட்டும் பண்ணிட்டு இருக்கேன். அது சவுக்கு பண்ண முடியல. ஸோ பிசியோதெரபி கொடுத்தோமா அதில் நான் செட்டில் ஆகிட்டேன். ஃபஸ்ட்டு அதை லிஃப்ட் பண்ண முடியல, இப்போ செட்டில் ஆகிட்டேன். அங்கே அட்மிஷன் வீட்டில் ஃபிசியோதெரபி டெய்லி ஒரு 10 டேஸ் ஃபிசியோதெரபி சொல்லியிருந்தாங்க. ஸ்போர்ட்ஸ் சென்டரில் சொல்லியிருந்தாங்க. அதில் டெய்லி போயிட்டு.